சங்கி அவங்கள மோட்டை காட்டுங்க.
அது பெரிய மிளகாய் நிற்கிது பாருங்க, மிளகாய். அது டுவெண்ட்டி. ஆ
மற்றது இது வந்து சாம பொங்கல் பொதியன்னு சொல்லி பொங்கல்.
பதினைந்தாவது சர்வதேச மாபெரும் வர்த்தக கண்காட்சி. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மாபெரும் சர்வதேச வர்த்தக சந்தை வர்த்தக கண்காட்சி வந்து யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் நடைபெற்று கொண்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் முதல் சேனலுக்கு வரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ண போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த முற்றவெளி ரோட்டு, அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய இந்த இது வந்து வீரசிங்கம் கோல், சரியோ? இதில் இருக்கிற பாருங்க, அந்த முற்றவெளி மைதானமே வந்து விழா கோலம் பூண்டிருக்குன்னு தான் சொல்லலாம். அங்கால பாருங்க, தொடர்ச்சியாக பெரிய பெரிய கம்பெனிகள் மற்றும் உள்ளூர் உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாம் இங்கே வந்து தங்களுடைய காட்சி கூடங்களை அமைத்து விற்பனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். இது இன்றைக்கு நாளைக்கு நாளாண்டைக்கு நடைபெற போது நிறைய மக்கள் இப்போ இப்போ தான் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு முதல் நாள் என்றபடியா இங்கே வந்து மக்கள் சில சில நிறுவனங்கள்ல சில சில வியாபார நிலையங்கள் எல்லாம் இப்போ இப்போ தான் போட்டு கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் மக்களினுடைய வருகை இன்றைக்கு முதல் நாளே அதிகமாக தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த இடத்துல அதிகமாக வந்து எங்களினுடைய யாழ்ப்பாண அதாவது உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த மூணு நாளும் நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று போகுது. யாழ்ப்பாணம் முற்றவெளி சந்தி
விற்பனையிலே மருந்து விற்பனையிலே ஒவ்வொருவருக்கும் திறமை, அது மட்டுமல்ல ஒரு மருந்தாளருடைய முக்கியத்துவம் இருக்கின்றது. ஆன்டி பயோட்டிக்ஸ், ஆன்டி ஹிஸ்டமின் போன்ற மருந்துகளுக்காக பல்வேறு பிரச்சனைகள் உருவாகாது. உயிர் பாதுகாப்பான சேவை.
நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க.
எனவே இதனை பற்றிய தகவலை இந்த தருணத்தில் உங்களுக்கு மருந்தாளர்களினுடைய பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்ற இந்த தருணத்தில் அதிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டுமானால் நிச்சயமாக இவரது
இதில் வந்து நுழைவு சீட்டு எடுக்கணும், டிக்கெட் எடுத்துட்டு தான் உள்ள போகணும், டிக்கெட் எடுக்கணும். இதுதான் வந்து யாழ்ப்பாணத்தின் பதினைந்தாவது சர்வதேச மாபெரும் வர்த்தக கண்காட்சி. பாருங்க, நிறைய நிறுவனங்கள் எல்லாம் வர்த்தக நிறுவனங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை. சரியா, நாங்கள் உள்ள போவோமா? டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ள போவோம். பாருங்க, ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மூன்று தினங்களும் வந்து பத்தரையிலேருந்து இரவு எட்டரை மட்டும் போகலாம். இந்த கண்காட்சியை கண்டு களிக்கலாம். டிமோ டிமோ பட்ட வாகனங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அட்ரியன் சோலார் கிரீன் சோலார் நிறுவனங்கள். இது வந்து போன முறை மாதிரி தான், அந்த கடைசியாக நடந்த மாதிரி தான் பாருங்க. நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்திருக்குது. இதில் என்ன இலத்திரனியல் உபகரணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய கருவிகள் வந்தால் கொஞ்சம் மலிவு விலையில வாங்கலாம். இந்த இந்த உபகரணங்களெல்லாம் மக்கள் பாருங்க முண்டியடிச்சு வேண்டி கொண்டிருக்கணும். கேலி சோலார், இது சோலார் கம்பெனி எல்லாம் சோலாரில் இயங்கி கொண்டிருக்கு பாருங்க. இந்த கரண்ட் வருது, இந்த மோட்டர் பாருங்க இயங்கி கொண்டு. அங்கே வாகனங்கள் தெரியும். டொயோட்டா லங்கா, இதில் டொயோட்டா கம்பெனியினுடைய தயாரிப்புகள் இருக்குது. இது வந்து இலத்திரனியல் சாமான்கள் பாருங்க. ப்ரைஸ் ஆஃபரில் போகுது. இது வந்து இது வந்து விவசாயம் சார்ந்ததான். இந்த என்ஜின்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. மற்றது இது லேண்ட் மாஸ்டர் இதெல்லாம் இருக்குது.
இது ஃபிஷர் ஜெர்மன் ப்ராடக்ட் ஒன்று. இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்யூஷனுக்கு நாங்கள் கொடுக்குற ப்ராடக்ட். அது இது வந்து ஃப்ரேம் ஃபிக்ஸிங். இந்த ஃப்ரேம் ஃபிக்ஸிங் வந்து ஒரு அந்த டோர் ஃப்ரேம்ஸ், விண்டோஸ் அது எல்லாம் ஃபிட் பண்ணுற பேண்ட்ரி கபர்ட்ஸ் எல்லாம்.
ஆ
இதெல்லாம் நைலோனில் வாரே, நைலோன் ஃப்ளக்ஸ் வாரே. இதில் ஒரு பீஸில் தான் பிளாஸ்டிக் வரும். இதெல்லாம் நைலோன் ப்ராடக்ட்.
ஆ ரைட் ஆ ரைட் ரைட்
இதில் தான் லோட் கூட. இதெல்லாம் வந்து அந்த ஹெவி ஹெவியான சாமானம் தொங்கு, அந்த தொங்கு தாங்கும்.
ஹெவியாக தாங்கும்.
இது ஒரு டென் மில்லிமீட்டரில் வந்து ஒரு ஆயிரம் கிலோ ஒன் டன் தாங்கலாம்.
ஆ தாங்கும் கிலோ. ஆ
இது மற்ற கொஸ்டாவும் வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கீழே தான் வரும்.
ஆ ரைட் ரைட். எவ்வளோ?
One seventy one ninety price.
ஆ ஆ
அந்த சைஸஸ் ரேஞ்ச் ஃபுல் ரேஞ்ச் ஒண்டிக்கு. இது சிங்கல் வந்து இது ரஸ்ட்டுக்கு அந்த கரை பிடிக்காம வைக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது.
கரல் பிடிக்காம.
இதில் ஃபினிஷ் பண்ணிடலும் மறுவா அந்த இது அடிச்சுட்டு மறுவா பெயிண்ட் பண்ண தேவையில்லை.
ஆ
இதில் பெயிண்ட் தான். இது ஒரு கோட்டு அதுதான் இதில் ஃபினிஷ் பண்ணிடலும்.
ஒரு கோட்டை அடித்தாலே போதும். ஆ ஆ என்ன கலர் இது? எல்லா கலர்லையும் இருக்கா?
இது Aluminium colour, Aluminium colour தான் ஃபினிஷ் பண்ணும்.
aluminium. ஆ ஆ ரைட் ரைட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிமோ கம்பெனியினுடைய தயாரிப்புகள். அந்த இது வந்து சாம்பிராணி, கற்பூரம், காவடி மார்க், சூர்யா கம்பெனியினுடைய தயாரிப்புகள். சாம்பிராணி, இந்த நிறப்பட்டியல் எல்லாம் இருக்குது.
பள்ளி தயாரிப்புகள், இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறேன். பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து
தயாரிப்புகள் வந்து ஸ்பைசி ஐட்டம் ஸ்பைசி ஐட்டம் இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இலக்கஞ்சி இருக்குது.
இது இதுல இருக்கிறதுக்கான சாம்பிள் தானே இது எல்லாம்.
எங்க இதுல ஸ்பைசி ஐட்டம் இருக்குதுன்னா இலக்கஞ்சி இருக்குது.
ஆ
அதோட வந்து சிபிஎல் சேரான
விலையெல்லாம் எப்படி இன்றைக்கு ஆஃபர் எதுவும் இருக்கா?
ஆஃபர் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ வெளியில விற்கிற விட இங்கே
ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
இதில் பாருங்க, அது டிஷர்ட்டுகள் எல்லாம் வந்து நல்ல நல்ல டிஷர்ட் எல்லாம் மலிவு விலையில போட்டிருக்கிறேன். ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுவா விற்கிறது ஆயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரம் விற்கிறது ஆயிரத்தி அறநூறு, அப்படியெல்லாம் டிஷர்ட்டுகள் எல்லாம் மலிவு விலை மலிவு விலையில விற்கணும். இதில் வந்து அழகு சாதன கடை வந்து லிபர்ட்டி ஃபேன்சி, லிபர்ட்டி ஃபேன்சி இதெல்லாம் புதுசு வித்தியாசமாக கிடக்குது. இது என்ன இது? என்ன கொண்டு பூசுறது ஒரு டிசைன் டிசைனாக கிடக்கு. எவ்வளோ? How much price? Five hundred.
லைட்டா கலர் ஒன்று வரும்.
ஆ ஆ இது டபுள் கலர்ஸா? ஆ right right. இது எல்லாம் ஒரே விலை தானே? அஞ்சூறு அஞ்சூறுரூவா. பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் இருக்குது, வடிவாக இருக்குண்ணே. இதெல்லாம் வந்து அழகு சாதன பொருட்கள் வந்து. இந்த வெசலின் இருக்கு பாருங்க. இல்லை வெசலின் வெள்ளை இருக்கா? வெள்ளை இருக்கா வெசலின்? இது இது வந்து பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ஸ் இருபத்தஞ்சு வீதம் ஆஃபில் விடுவோம். இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கு. பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தனியாக ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஃப்ரீயாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? நேரடியாக வந்து மேக்கப் செய்து கொண்டிருக்கிறோம் பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ஸ். இங்கே வந்தால் நீங்கள் ஃப்ரீயாக மேக்கப் பண்ணி போட்டு போகலாம். சரியோ? பாருங்க, ஒரு மிஸ்ரால் மேக்கப் பண்ணி கொண்டிருக்கிறா. வேறுங்க எடுக்கலாம். பாருங்க,
சங்கி அவங்கள மோட்டை காட்டுங்க.
அறிவித்தலை தருகின்றார்கள் சிசிஐஐ யாழ்ப்பாண தொழில்துறை மன்றத்தினர்.
இது எவ்வளோ? இது இருநூற்றம்பது.
அதாவது எமது என்கின்ற அதாவது யாழ்ப்பாண தொழில்துறை மன்றவே இப்பொழுது இந்த அறிவித்தலை கேட்டவுடன் அப்புறப்படுத்துங்கள்.
அந்த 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 யோக்கு சிரட்டை யோக்கு அஞ்சூற்றம்பது.
தவறும் பட்சத்தில்
பயன் தர மரங்கள் எல்லாம் வைக்கணும். ரேஜா கம்பெனியா? ரேஜா கீட்டாக்கெல்லாம் கொடுக்குறீங்க ஃப்ரீ? அது ஆ
ஓ
சும்மா தான் சொல்றியோ?
இல்லை இல்லை புரியல.
ஃப்ரீ.
டீடைல்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறாங்களே கொடுப்போம் அப்படி.
ஆ ரைட் ரைட். இது வேணும்.
சொல்லுங்க சரி. இப்போ வீட்டை வந்து விசிட் பண்ண போறீங்களா? ஃபார்ம் ஐடியா எதுவும் இருக்கா? அந்த ஈவெண்ட்
அது செட் பண்ணி விட்டா தைக்கும் டிசைன்.
இதை பார்க்க வந்துருக்கா பார்த்தீங்களா?
முதல் முதியோர் வரை அதில் இளைஞர்கள் உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்களும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய மாலை பொழுதை சந்தோஷமாக கழித்து கொள்ள நீங்கள் நேரடியாக செல்லுகிற எல்லோருக்கும் தேசிய ஒரு பையன் அபி அதே போல அப்படின்னு சொல்லி என்னுடைய தேவையை பயன்படுத்தக்கூடிய பாடல்களாக இருக்கும், ஸ்க்ரூவாக இருக்கட்டும், அவற்றை அபி பிராண்ட் வழங்குவது பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதணியாக இருக்கிறது. அதை டிஎஸ்ஏ எழுபது.
இதெல்லாம் கரண்ட்ல வர்றேனே பேட்டரி.
வந்து ஹை ரேஞ்ச் வந்து லோ ரேஞ்ச். அந்த ஹை ரேஞ்சை வந்து ஒரு நாலரை மணி நேரம் சார்ஜ் போட்டால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் ஓடலாம். அதே மாதிரி வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து பைக் வந்து ஓடும். மூணு தசம் மூணு வினாடியில் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து பிக்கப் வந்து எடுக்கலாம்.
கொக்கோ பல்லாங்க ப்ரைவேட் லிமிடெட். இதில் பாருங்க, இதில் வந்து
இந்த கறி மிளகாய் பெருசா காய்ச்சிருக்கு தானே, கறி மிளகாய் அது பெரிய மிளகாய் நிற்கிது பாருங்க. மிளகாய்
அது டுவெண்ட்டி. ஆ அதெல்லாம் இருபது ரூபா மஞ்சள் இருக்கு பாருங்க.
Wait, I will give the instructions.
ம்
விக்கெட்டா
என்ன කස්ලබු කස්ලබු කියන්නේ පපායද? ආ පපාසි පපාසි ආ පපාලි මේ කියන්නේ නූറ്റി අம்பது ரூபா. මේක
මුලාකා.
බීට්රූට් බීට්රූට් විසද சரி இருபது ரூபா எல்லாம்.
විස්සයි. වම්බටු.
இது கத்தரிக்காய்,
මාළු මිරිස්, කරි මිලහයි.
காரை மிளகாய், ஆ எல்லாம் இருபது தான் பாருங்க.
ගෝවා.
கோவா பயிர்களினுடைய நாற்றுகள் எல்லாம் வந்து விற்கணும் மலிவு விலையில இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படியான விலைகளில் விற்கணும். அந்த ஒரு வித்தியாசமான முறையில் மாவுள எல்லாம் விற்கணும். மாவுள் கப் சரியோ. இது வந்து இது ஐம்பது ரூபா.
இதில் பாருங்க, பத்து பொருட்களை வாங்குங்கள் மற்றும் ஒன்றை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். பத்து ஒன்றா ஒன்று ஃப்ரீயா.
ஏதாவது அஞ்சு ஒரு இதெல்லாம் நூறுரூவா. அது வந்து கரண்டில் வர்ற மோட்டார் சைக்கிள். நார்மல் ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. உடனடியாக காசு கொடுத்து நாங்கள் எடுக்கிறோன்னா வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்துக்கு எடுக்கலாம். அப்படி அடுத்து நாங்கள் இது லீசிங்கில் எடுக்கிறோன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணும். என்ன கட்டினா தான் உடனடியாக இதை எடுக்கலாம். அதாவது மாதம் எவ்வளோ வரும் அப்படி லீசிங் போடுறா? இருபத்தொன்று அஞ்சூறு மாதம் இருபத்தொன்று அஞ்சூறு போடுறான். ஒன் இயர் வாரண்டி இருக்கான் பாருங்க. ஆறில் பாருங்க, வேறு லெவல். ஏழு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
எண்பத்தஞ்சு கட்டினீங்கன்னா மாசம் வந்து உங்களுக்கு பதினாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா வரும். அஞ்சு வருஷத்துக்கு போட்டா இதுல இருக்கிறது.
ஆ ஆ
இதுல நீங்க காசு கூட கட்டலாம், இல்ல சார்ஜஸ் வந்து அமர்டைஸ் பண்ணி அப்படி செய்தா வந்து காசு குறையா வரும். நீங்க எக்ஸ்ட்ராவா இப்ப உங்களோட சார்ஜஸ்ல பே பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் கூட இதுக்கு அமர்டைஸ் பண்ணி தான் இருக்கு.
ஆ ரைட் ஆ ரைட். இதில் இது பாருங்க, ரீச்சா கம்பெனியினுடைய சேவியர் பேப்பர். இது வந்து ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீயா, ஒன்று நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அப்போ நார்மலாக பார்த்தா ஒன்று நூறுரூவா. சரியோ, நான் இப்போ தான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். சரியோ, உள்ளூர் தயாரிப்புகள், ஆரோக்கியமான உள்ளூர் தயாரிப்புகள் எல்லாம் இருக்குது. லிக்விடுகள்
ஒரு லிட்டர் நானூறுரூவா. விம் நானூறுரூவா.
இந்த கச்சான் கடை, கச்சான் எவ்வளோ இது?
அக்கா.
ஓ சாரி, என்ன ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு பீஸ் விலை வரும்.
கச்சான் எவ்வளோ? ஆ பவானி கச்சான் அல்லவா?
ஓ பவானி கல்ச்சர். இது கச்சான் பிஸ்கெட்டு, இது எள்ளு உருண்டை.
பிஸ்கட். Right right.
இது ஒவ்வொரு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ சொல்லுங்கள், உங்களோட தயாரிப்புகளை பற்றி சொல்லுங்கள்.
எங்களோட ஊர் மரச்சுக்கு நல்லெண்ணெய் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறுகாய் இருக்கு, பனங்களி இருக்கு, பினாட்டி இருக்கு, மோர் மிளகாய் இருக்கு. அதே நேரம் பலகார வகை முறுக்கு, கொக்கீஸ், அதே மாதிரி கச்சான் பிஸ்கட்டுகள், மிளகாய் தூள்கள், வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், மல்லுருண்டை போன்ற ஐட்டங்களும், அதே நேரம் சிறுதானிய ஐட்டங்களாக இப்போ சாமை, புழு புழுங்கல் விறகு, தினை, கம்பு, குரக்கன், மற்றது இது வந்து சாம பொங்கல் பொதியன்னு சொல்லி பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டம் சேர்ந்து இருக்கு.
ஐட்டமே இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எவ்வளோ ஆகுது உண்டு? ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறு.
அதே நேரம் விறகு இருக்கு, இருங்கு இருக்கு, அது இந்த மா ஐட்டங்களுக்கு. இதுகளை பாய்க்கிறதால என்ன நன்மைன்னு சொன்னா இதுல ரெண்டு விதமான நார்ச்சத்து இருக்கு. ஒன்று வந்து எங்களுக்கு சமூக சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற ஆட்களுக்கு அந்த ஒரு விதமான நார்ச்சத்து உதவும். அதே மாதிரி மற்ற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சலரோக பிரச்சனை இருக்கிற ஆட்களுக்கு அதை நிப்ப நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு இதாக இருக்கு.
ரைட். நான் என்ன மட்டும் கேட்கணும் அண்ணா, ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் ரெண்டிங்கான போ போன விஷயம் வந்து இந்த சூரியகாந்தி வளர்ப்பு. சூரியகாந்தியை பெ பெரிய அளவில் பயிரிட்டு அதனால் அதிலிருந்து சூரியகாந்தி எண்ணெய் தயாரிக்கிற ஒரு செயற்பாட்டை அண்ணா முன்னெடுத்தவர். இந்த அது ஒரு நல்ல ஒரு செயற்பாடாக இருந்தது. நிறைய ரெண்டிங்கில் போனது. இப்போ சூரியகாந்தி எண்ணெய் எண்ணெய் கொண்டு வந்துருக்கிறீங்களே,
ஆமாம், சூரிய சூரியாந்தி என்ன செய்த நாங்க அது என்னன்னு சொன்னா நாங்க தனியாக செய்து எங்களுக்கு இப்ப மார்க்கெட்டுக்கு தேவையான தேவையை கேள்வியை நிவர்த்தி செய்ய முடியாதுன்றதால ப்ரொமோஷன் செய்தாங்க. அந்த ப்ரொமோஷனு ப்ரொமோஷன் வெற்றியின் காரணமாக இந்த முறை வந்து எங்களுடைய ஊ கிராமமா வந்து ரெண்டு மூணு மாதத்துல பெரிய பெருந்தோட்டமா செய்து இது உலக எல்லா உலக இலங்கை இலங்கை இல்ல அதாவது வடமாநிலத்துக்கு இருக்க எல்லா மக்களும் சேர்ந்து செய்தோம்னு சொன்னா அவர்களை வெற்றியை தழுவக்கூடிய ஒரு எண்ணெய் உற்பத்தி. ஏன்னா இப்ப தேங்காய் பாத்தீங்கன்னா இருநூறு இருநூறுவாய்க்கு மேல போட்டு அப்ப தேங்காய் எண்ணெய் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு லாங் டைம் எடுக்கும். ஆனா இது மூன்று மாதத்துல எண்ணெய் எடுக்கலாம். அப்ப இந்த காலகட்டம் வந்து ஒரு எண்ணெய் தட்டுப்பாட கேள்வியை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையா இருக்கும்.
உண்மையிலே உங்களோட தயாரிப்பு வந்து அதை ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி வரும், வெற்றி அளிக்கும்.
ஆமாம், அத
ரைட், அதுக்கு நாங்களும் வாழ்த்துறோம். எண்ணெய்களின் விலைகள் என்ன மாதிரி?
ஊர் மரச்சக்கு நல்லெண்ணெய் வந்து ஆயிரத்தி அறநூறு ரூபா.
ஆயிரத்தி அறநூறு. டிஸ்கவுண்ட் எதுவும் இருக்கா இந்த முறை இன்றைக்கு இஞ்சி மூணு நாளும்?
இது நாங்க ஊர் எள்ளுல இருந்து தயாரிக்கிறாங்க.
ஆ,
அதாவது மரச்செக்குல அதாவது கரையோர பிரதேசத்துல விளையிற எள்ளுக்கு தனித்துவமான மகத்துவம் இருக்கு. அதன் சுவை, நிறம், ஆஹ் அதன் சத்து ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அதிகமா இருக்கும். அந்த நிறம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறோம். இது ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சிருந்து நாங்க டிஸ்கவுண்ட் ஆயிரத்தி அறநூறு ரூபாய் கொடுப்போம்.
ஆயிரத்தி அறநூறுவா. ரைட்.